இந்தியாவில் OPPO F29 series Durable Champion அறிமுகப்படுத்தப்பட்டது. செல்போன் துறையில் முன்னணி நிறுவனமான ஓப்போ அதன் F29 series Durable சாம்பியனை அறிமுகம் செய்துள்ளது. இது கேரளாவின் பருவமழை, ராஜஸ்தானின் கொழுத்து வெப்பம் முதல் காஷ்மீரின் கடும் குளிர் வரை இந்தியாவின் மாறுபட்ட கடுமையான சூழல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதில் வாட்டர் ப்ரூஃப் தன்மையையும் மேம்பட்டிருப்பதாகவும், அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த மாடல்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ மோடுடன் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. F29 சீரியஸில் F29 பேசிக் மாடலில் 6500 mAh 45 watt super VOOC charging பேட்டரியும், bro சீரியஸில் 6000 mAh 80 watt super VOOC charging பேட்டரியையும் கொண்டுள்ளது. இந்த போன்கள் ஓப்போ இ ஸ்டோர், ஃப்ளிப்கார்ட், அமேசான் மற்றும் பிரதான சில்லறை விற்பனை நிலையம் ஆகியவற்றில் மார்ச் 27 முதல் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விலை மாடல்களுக்கு ஏற்ப 27,999, 29,999, 31,999 என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஓப்போ இந்தியா SBI கார்டுகள், HDFC bank, Axis bank, Bank of Baroda, IDFC first bank ஆகியவற்றில் கிரெடிட் கார்டுகளில் கேஷ்பேக்கில் 10% உடனடி கேஷ்பேக்கை வழங்கப்படுவதாகவும், 6 மாதங்கள் வரை விலையில்லா இஎம்ஐ மற்றும் 8 மாதங்கள் வரை நுகர்வோர் கடன்களை முன்பணம் செலுத்தாத திட்டங்களை பெறலாம் எனவும், வாடிக்கையாளர் 10% வரை பரிமாற்ற போனஸையும் பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.